பிரான்ஸில் வீடுகளை வாடகைக்கு விடுபவர்கள் தங்கள் சொத்துக்களுக்கான ஆன்லைன் விவரங்களில் வாடகையின் அளவை கட்டாயமாக குறிப்பிட வேண்டும் என மாகாண தணிக்கையாளர் அமைப்பு அறிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டிலிருந்து இந்த நடைமுறை கட்டாயமாகும் என மாகாண தணிக்கையாளர் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை VLC எனப்படும் சாதாரண சந்தை நிலைமைகளின் கீழ் ஒரு சொத்து உருவாக்கக்கூடிய மதிப்பிடப்பட்ட ஆண்டு வாடகை வருமான சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாகும். இந்த மதிப்பீடுகள் உள்ளூர் வரிகளை கணக்கிடும் போது அடிப்படையாக பயன்படுத்தப்படுகின்றன. 1970ஆம் ஆண்டிலிருந்து சொத்து சந்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதும் இந்த மதிப்பீடுகள் முக்கியமான மறுசீரமைப்புகளின்றி தொடரப்பட்டுள்ளன. கடந்த பல ஆண்டுகளாக திட்டமிடப்பட்ட இந்த சீர்திருத்தங்கள் மீண்டும் மீண்டும் தாமதமாகி வருகின்றன. VLC மதிப்பீடுகளை தற்போதைய சந்தை வாடகைகள் மற்றும் சொத்துக்களின் விரும்பத்தக்க தன்மைக்கு ஏற்ப புதுப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கு தேவையான புள்ளி விவரங்கள் 2026ஆம் ஆண்டு முதல் சேகரிக்கப்படவுள்ளன. மேலும் அந்த தகவல்கள் 2029ஆம் ஆண்டு VLC மாற்றங்களில் பயன்படுத்தப்படும். இந்த சீர்திருத்தம் உள்ளூர் வரி அமைப்பை நவீனமாக்கும் முயற்சியாகவும் சொத்துக்களின் உண்மையான வருவாய் திறனை பிரதிபலிக்கும் வகையில் வரியை அமைக்கும் முக்கியமான கட்டமாகவும் கருதப்படுகிறது.